கண்மூடி இன்று நீ படமாய் தொங்கினாய், பூமாலை உன்படத்தில் போட்டார் பார்த்தோ, போட்டவனே நஞ்சு மாலை ஏற்றார் பார்த்தோ, நீ மடியவில்லையடா உன்கதை முடியவில்லையடா. ஓ வீரனே, எங்கள் மண்ணில் உன் பெயர் எழுதி வைக்கப்படும் santhan. ஒரு பக்கம் ரத்தம் கொதிக்கிறது, கண்ணீர்கள் ததும்புகிறது, நா தழுதழுக்கிறது. அவனை அந்த ஸ்ட்ரெச்சர் என்று சொல்லக்கூடிய அந்த படுக்கையிலே அவன் படுத்து கிடக்கிற காட்சி. இன்றைக்கு அமைதியாய் உறங்குகிற அவள் உன் ஒரே ஒரு தாயாரை இறுதி வரை பார்த்து விட வேண்டும் என்று ஏங்கி தவித்த இந்த மண்ணில் மானங்கெட்டவர்களுக்கு மத்தியில் நீனும் மறைந்து போய்விட்டாய் என்கிற மன ஏக்கம். என் தலைவன் உயிரோடு ஏதாவது ஒரு மூலையில் உலகப்பந்தில் இருப்பாரேயானால் அவருக்கும் சொல்லுவேன், அண்ணா, நீங்கள் ஆண்டுதோறும் நவம்பர் 27 மாவீரர் நாள் உரையாற்றுவீர்களே, அந்த உரையில் இந்த மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கிற மாவீரர்களை பற்றி என் மக்களுக்கு எடுத்துரைப்பீர்களே, அண்ணன் santhan மரணமுற்று கிடக்கிறானே, உங்களுடைய வைர வரிகள் ஏதாவது ஒன்று தீட்டுங்கள் அண்ணா. பல்வேறு நாடுகளுக்கு சென்று ஒரு கம்ப்யூட்டர் உலகத்தை, கணினி உலகத்தை மாற்றுவதற்காக போராடி தவித்த இந்த தேசத்தினுடைய தலைவன் ராஜீவ்காந்தி சிதைத்தது RSS கும்பல், கொன்றது RSS கும்பல். ஆதாரத்தோடு நிரூபிக்கிறதற்கு நான் தயாராக இருக்கிறேன். உச்ச நீதிமன்றத்தில் வேணாலும் என்னை கூப்பிட்டு விசாரிக்கிறேன். வாழ்நாள் முழுவதும் தான் சென்னை வந்ததை மட்டுமே உணர்ந்து வருத்தப்பட்டவன், குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக வெளிநாடுகளில் போய் சம்பாதிக்க வேண்டும் என்கிற லட்சிய கனவோடு வந்தவனுக்கு சிறைதான் லட்சியம் என்று அவனை லட்சம் நாட்களை தொட வைக்கிற அளவிற்கு சிறையிலே கொண்டு போய் அடைத்த கொடுமை. எந்த குற்றமும் செய்யாத ஒரு அப்பாவி மனிதனை அழித்தொழித்திருக்கிறார்கள் அதிகார வர்க்க படையினர். குற்றம் சாட்டுகிறேன், சாந்தனுடைய மரணம் மத்திய மாநில அரசுகள் பொறுப்பேற்க வேண்டும். அவருடைய மரணம் கொலை, திட்டமிட்ட படுகொலை. மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இருக்கிற எஞ்சிய மூவரையாவது தயவு செய்து விடுதலை செய்யுங்கள். நீங்கள் செய்ய மறுப்பீர்களே ஆனால் தமிழின விரோத ஆட்சியை இந்த மண்ணில் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். தமிழர்களுக்கு எதிரான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். திட்டமிட்டு தமிழர்களை படுகொலை செய்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டை நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டோம்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு Mugil அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். கேவலங்கட்ட நாட்டில், கேலிக்கூத்தான தேசத்தில், வறுமையில் உழண்டு கொண்டிருக்கிற மக்களுக்கிடையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஏன் எடுத்த உடனே இந்த மாதிரியான வார்த்தைகள்? நல்லா இருக்கேன்னு சொல்லுவீங்க எப்போதுமே.
காலமெல்லாம் புலிக்குகையில் நீ தங்கினாய், கண்மூடி இன்று நீ படமாய் தொங்கினாய், பூமாலை உன்படத்தில் போட்டார் பார்த்தோம், போட்டவனே நஞ்சு மாலை ஏற்றார் பார்த்தோம், நீ மடியவில்லையடா, உன் கதை முடியவில்லையடா. ஓ வீரனே, எங்கள் மண்ணில் உன் பெயர் எழுதி வைக்கப்படும். Santhan சரித்திர நிகழ்வுகளை சரித்திரமாக்கி விட்டு சென்றிருக்கிறார் என் மூத்தவன். கதிகலங்கி நிற்கிற தமிழர் தாயகத்தில் நாங்களும் கதிகலங்கி போயிருக்கிறோம். 31 ஆண்டு காலம் பொய் வழக்கில் புனையப்பட்டு சண்டாளர்களால், அக்கிரமக்காரர்களால், அநியாயக்காரர்களால், அத்துமீறியவர்களால் ஒரு அப்பாவியை கைது செய்து 31 ஆண்டு காலம் சிறை கொட்டடியில் வைத்து சிதைத்திருக்கிறது இந்த பேரினவாத அரசுகள். கேவலம் கெட்டவர்கள். என் மூத்தவன் இறந்து கிடக்கிறான் மருத்துவமனையில். 31 ஆண்டு காலம் சிறைவாசகத்தில் இருந்தபோது ஒரே ஒருவர் மட்டும்தான் அந்த மாமனிதரை சந்திப்பதற்கு மனு போட்டவன், அவனுடைய சொந்த அக்கா பையன். அவனை தவிர வேறு எவனும் அவரை போய் பார்த்ததில்லை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் மனமாடியது என்று சொன்ன மகத்தான தத்துவத்தை மண்ணிற்கு வழங்கி தந்த வள்ளலார் பெருந்தகை பிறந்த புண்ணிய தேசத்தில் நானும் பேசுகிறேன். அற்பர்கள் நடத்துகிற ஆட்சி முறையில் கேவலமாக இருக்கிறது. ஒரு பக்கம் ரத்தம் கொதிக்கிறது, கண்ணீர்கள் ததும்புகிறது, நா தழுதழுக்கிறது. அவனை அந்த ஸ்ட்ரெச்சர் என்று சொல்லக்கூடிய அந்த படுக்கையிலே அவன் படுத்து கிடக்கிற காட்சி. சிறையிலே 31 ஆண்டு காலம் உன்னுடைய சிந்தனைகளை அவிழ்த்து விட்ட தருணம். இன்றைக்கு அமைதியாய் உறங்குகிற அவலம். எதை சாதித்து விட்டு சென்றிருக்கிறாய் சாந்தனே? உன் ஒரே ஒரு தாயாரை இறுதி வரை பார்த்து விட வேண்டும் என்று ஏங்கி தவித்த இந்த மண்ணில் மானங்கெட்டவர்களுக்கு மத்தியில் நீனும் மறைந்து போய்விட்டாய் என்கிற மன ஏக்கம். சொல்ல முடியாத துயரங்களை தந்துவிட்டு போகிறாய். நேற்று காலை 7:30 மணிக்கு அவனுடைய உயிர் இந்த மண்ணிலே விதைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் உறங்கி கொண்டிருக்கிறான் அரசு பொது மருத்துவமனையில். சொந்த தாயகத்தில் கொண்டு போய் அந்த தாயாரிடம் ஒப்படைப்பதற்கு எவ்வளவு சிக்கல்களை இந்த பேரினவாத அரசுகள் கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதை கண்கூடாக நேற்று முதல் இன்று வரை பார்த்து கொண்டிருக்கிறோம். யாழ்ப்பாண மண்ணில் 1968 பிறந்த அற்புத பேராற்றல் மிகுந்த பெருந்தகையார், குடும்ப வறுமையால் வெளிநாட்டிற்கு சென்று பிழைப்பிற்காக சென்னை வந்த நபர் அகிலா என்கிற ஒரு பெண் வீட்டிலே பல்லாவரத்திலே தங்கியிருக்கிறார். விடிந்தால் அவர் லண்டன் மாநகரம் சென்று பிழைப்பதற்காக போகிற ஒரு நபரை அற்பர்கள், சிபிஐ என்று சொல்லக்கூடிய சிரிப்பா சிரிக்கிகள் கேவலமா இருக்கு. கார்த்தியன் ஒரு திருட்டு அயோக்கிய நாய். எங்கள் அண்ணன் சாந்தனை, எங்கள் மூத்தவன் சாந்தனை சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்து சிதைத்திருக்கிறான். அவெல்லாம் பார்த்தா வேறு மாதிரி பண்ணிடுவேன்.
அவ்வளோதான். ரகோத்தமன் ஒரு நாய் இறந்தே போயிட்டான். சில பேர் பேசுவான், ராஜீவ்காந்தியை கொன்றவன் இன்றைக்கு செத்து போயிட்டான், மகிழ்ச்சியில திளைக்கிறவன் நிறைய பேர் இருக்கான். அந்த அற்பர்களுக்கு சொல்லுவேன், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ராஜீவ் காந்தி என்கிற பேராற்றல் மிகுந்த பெருந்தலைவனை இந்திய இறையாண்மையை பாதுகாப்பதற்காக, இந்திய தாயகத்தை பாதுகாப்பதற்காக பல்வேறு நாடுகளுக்கு சென்று ஒரு கம்ப்யூட்டர் உலகத்தை, கணினி உலகத்தை மாற்றுவதற்காக போராடி தவித்த இந்த தேசத்தினுடைய தலைவன் ராஜீவ்காந்தி சிதைத்தது RSS கும்பல், கொன்றது RSS கும்பல். ஆதாரத்தோடு நிரூபிக்கிறதற்கு நான் தயாராக இருக்கிறேன். உச்ச நீதிமன்றத்தில் வேணாலும் என்னை கூப்பிட்டு விசாரிக்கட்டும். ஏன் இதுவரை சுப்பிரமணிய சுவாமியை விசாரிக்கவில்லை? ஜெயின் என்கிற ஒரு நீதி அரசரால் நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த குழு ஏன் ஜெயின் இந்த வழக்கிலிருந்து விடுதலையாகி அவர் இறந்தே போயிட்டார், அது வேறு. ஏன் சந்திரசுவாமியை விசாரிக்கவில்லை? நான் பெங்களூர் ரெங்கநாதன் தோழரை அடிக்கடி சந்திப்பது வழக்கம். இயக்குனர் AMR Ramesh மூலமாக நான் 2 முறை சந்திச்சிருக்கிறேன். எப்படி நிகழ்ந்ததென்றே தெரியாமல் ஒரு மரணத்தை நம் இனத்தின் மீது செலுத்தி திணித்து விட்டார்களே அப்பாவிகள், பாவிகள், அப்பாவி மக்கள் மீது அவிழ்த்து விட்ட வன்முறை வெறியாட்டங்கள். Santhan தன்னுடைய தங்கையையும் தம்பியையும் பாதுகாப்பதற்கு, தன் தம்பியையும் தங்கையையும் மேலெழுப்புவதற்கு வறுமை கோட்டிற்கு கீழே யாழ்ப்பாண மண்ணில் பிறந்த இந்த Santhan சுரேந்திர ராஜா என்கிற பெயரில் அவன் வெளிநாடு செல்வதற்காக திட்டம் திட்டியிருந்த காலம். அகிலா என்கிற ஒரு அம்மையார் வீட்டிலே பல்லாவரத்திலே தங்கியிருக்கிறார். வெளிநாடு சென்று நம் குடும்பத்தை எப்படியாவது வறுமையிலிருந்து தூக்கி நிறுத்த வேண்டும் என்று கனவு கண்ட சாந்தனை காவல்துறை சுற்றி வளைக்கிறது. கைது செய்யப்படுகிறார். கார்த்திகேயன் என்கிற ஒரு தமிழன், மானங்கெட்டவன், சூடு சொரணை இல்லாதவன், அற்பர் கூட்டங்களுக்கு தலைவன், CBI இயக்குனர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கேவலமான வேலையை செய்தவன் சாந்தனை கைது செய்து சித்திரவதை கூடத்திலே கொண்டு போய் சிதைத்தான். அடித்து துன்புறுத்தப்பட்டான். தடா வழக்கிலே கைது செய்யப்படுகிறார். சிறை கொட்டடியில் அடைக்கப்படுகிறார். 31 ஆண்டு காலம் எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் தனக்குத்தானே மனுக்களை எழுதி தனக்குத்தானே படித்துக் கொண்டு இந்த வழக்கை எப்படி நடத்த வேண்டும் என்பதை உச்சநீதிமன்றம் வரை சென்று மாபெரும் சட்ட யுத்தத்தை நடத்திய பெருந்தகையாளரில் சாந்தனும் ஒருவர். நீதிக்கு கண்ணிருக்கிற காரணத்தால் அவர்களுடைய விடுதலையை தீர்மானித்தது. ஆனால் அரசியல் பொறுக்கிகளுடைய எண்ணங்களில் விளைந்திருக்கிற கேடுகட்ட நல்ல சூழ்ச்சிகள் அவரை மீண்டும் கொடுமையான சிறைக்குள் கொண்டு போய் அடைத்தது. பாதுகாக்கப்பட்ட சிறைக்குள் கொண்டு போய் அடைத்தார்கள். சாதாரண சிறையில் நடக்கிறதுக்கு அனுமதி உண்டு. சாதாரண சிறையில் கூட சமைத்து சாப்பிடுவதற்கு அனுமதி உண்டு. சாதாரண சிறையில் கூட எதை சாப்பிட வேண்டும் என்பதை தான் தீர்மானித்துக் கொள்வதற்கு உரிமை உண்டு. ஆனால் சிறப்பு முகாம் என்கிற பெயரில் நடக்க முடியாது, விளையாட முடியாது, படிக்க முடியாது. கொடும் சிறைக்குள் கொண்டு போய் அடைத்தார்கள் சாந்தனை. இன்றைக்கு ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் இருக்கிற அந்த டீன் சொல்றாரு, நேற்று காலையில் பத்திரிகையாளர் பேட்டியில் சொல்றாரு, டேய், நுரையீரல் கல்லீரல் கெட்டுவிட்டது. புடுங்காவோட அவங்களுக்கெல்லாம் அறிவியல் சாதனம். நான் கேட்குறேன், இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒரு கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த கல்லீரை சரிபடுத்துவதற்கான மருத்துவ சாதனங்கள் உங்களிடத்துல இல்லை என்றால் எதற்கு அதற்கு துறை அமைச்சர்? இந்திய தேசம் எதற்கு இருக்கிறது? இந்திய தேசம் அவரை வெளிநாடு செல்ல விடாமல் தடுத்தது. நாளைக்கு கிளம்புறாங்க, தன் தாயை பார்ப்பதற்கு நாளைக்கு கிளம்புவதற்குள்ளாக முடித்து விட்டார்கள். நான் சொல்லுகிறேன், இது படுகொலை, திட்டமிட்ட படுகொலை.
ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததாக தானே சொல்லப்படுது, மருத்துவ தரப்புலையும் தானே சொல்றாங்க.
நான் கேட்கிறேன், 31 ஆண்டு காலம் ஒரு மனிதனை எந்த விதமான தவறும் செய்யாதவனை கொண்டு போய் தண்டித்தீர்கள் அல்லவா? அது என்ன, அது பேர் என்ன? வெளியிலிருந்து அவன் நினைத்த உணவை சாப்பிட்டு இருக்க முடியும், தன் குடும்பத்தோடு ஒரு சூழலை மாற்றியிருக்க முடியும், தன் பிள்ளை பெண்டாட்டியை பாதுகாத்திருக்க முடியும், அவர்கள் கொடுக்கிற அமுத சோறை அவன் அறிந்திருக்க முடியும். சிறை கொட்டடியிலே கொண்டு போய் வைத்து எந்த உணவை நீங்கள் கொடுத்தீர்கள்? எந்த பாவமும் செய்யாத அப்பாவி இந்த santhan. மூன்றாவது santhan. முதல் santhan ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு கடல் மார்க்கமாக யாழ்ப்பாணம் சென்று அங்கே போய் கருணாப்படையிலே சேர்ந்து கொண்டான். இரண்டாவது santhan திருச்சியிலே மோகன்தாஸ் என்கிற ஒரு அரக்கன், ஒரு போலீஸ் அதிகாரி, சிபிஐயிலே இன்ஸ்பெக்டராக வேலை செய்தவன், ரகோத்தமன் உத்தரவால் அந்த சாந்தனை படுகொலை செய்து எரித்து சாம்பலாக்கி விட்டார்கள். மக்களுக்கே தெரியப்படுத்தல. ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிற இந்த santhan மக்கள் மத்தியில் பிரபலமாக்கப்பட்டிருக்கிறார். இல்லை இல்லை, இவர் அந்த santhan இல்லை, இவரை விடுதலை செய்யுங்கள் என்று இப்பொழுது நாம் அதற்கு ஒரு விடயத்தை வெளிக்கொண்டு வருவோமேயானால் சிபிஐ மீது நம்பகத்தன்மையை இந்த மக்கள் இழந்து விடுவார்கள் என்பதற்காக திருச்சியிலே சுடப்பட்ட சாந்தனை சாம்பலாக்கிவிட்டு, உண்மையான சாந்தனை சாம்பலாக்கிவிட்டு இந்த சாந்தனை குற்றவாளியாக்கிய கொடுமைக்காரர்கள் தான் இந்த ரகோத்தமன், மோகன்தாஸ், கார்த்திகேயன் போன்ற அயோக்கிய பொறுக்கிகள், கேடுகட்ட பொறுக்கிகள். வழக்கு போடுங்கடா என் மேல, சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன். உங்க வேலையை சரியாக செய்யாத உங்க மீது வழக்கு போடணும். சரியான புலனாய்வை மேற்கொள்ளாத இந்த அதிகாரிகள் இதுவரை வாங்கின சம்பளங்களை பறிமுதல் செய்யப்பட வேண்டும். அவருடைய பதவி உயர்வுகளை ரத்து செய்ய வேண்டும். அவருக்கு கொடுக்கிற பரிசு தொகைகளை ரத்து செய்யப்பட வேண்டும். இந்திய வல்லாண்மை ஆதிக்க அரசு இதை செய்யுமா? அப்பாவியான சாந்தனை இன்னைக்கு படுகொலை செய்திருக்கிறார்களே, இவர்கள் தான் படுகொலை செய்தார்கள். இது ஒரு சட்ட படுகொலை.
சண்டாளர்கள் தாயை பார்ப்பதற்கு இறுதி நாள் விடிந்தால் இன்னொரு 2 நாளில் நாம் தாயை சந்தித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்த அந்த ஆத்மா இன்றைக்கு தாயை கூட பார்க்காமல் சண்டாளர்கள் சிதைத்து விட்டிருக்கிறார்கள் என்றால், இனமானத்துடைய தேசிய தலைவருடைய தாயார் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சைக்காக விமான நிலையம் வந்து இறங்குற போது இங்கே சிகிச்சை அளிக்க முடியாது என்று மனிதநேயமற்ற மூடர்கள் திருப்பி அனுப்பினார்களே, அதை போலத்தான் இன்றைக்கு Santhanுடைய மரணம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த மரணத்திற்கு பின்னால் சதி இருக்கிறது. ராபர்ட் பயாசையும் பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். முருகனை பாதுகாக்கப்பட வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். எஞ்சியவர்களை பாதுகாப்பதற்கு தமிழர்கள் தயாராக வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் படுகொலை செய்தே முடிப்பார்கள்.
இல்லை, இப்போ நீதிமன்றமே வந்து கேட்டிருக்கு, 22ஆம் தேதியே, பிப்ரவரி 22ஆம் தேதி தமிழக அரசு வந்து இந்த முகாம்லேருந்து இலங்கைக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்தும் ஏன் நீங்கள் அனுப்பலை, மத்திய அரசு ஏற்கனவே அனுமதி கொடுத்துருக்கு, நீங்கள் ஏன் அனுப்பலைன்ற கேள்வியும் வந்து கேட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த விஷயத்தில் வந்து இலங்கைக்கு அனுப்பாமல் முகாம்லேயே வந்து அவரை தங்க வைத்ததற்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கல் நட்டு வச்சதை தான் மதுரையில் வச்சாங்க இல்லை, ஒரே ஒரு செங்கல். இப்போ எய்ம்ஸ் மருத்துவமனை சிறப்பாக இயங்கிட்டு இருக்கு மதுரையில், தெரியுமா? கிட்டத்தட்ட 200 மருத்துவர்கள் உள்ளடக்கிய 6000 மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள் வெட்ட வெளியில், தெரியுமா உங்களுக்கு? அதுபோல தான் இவர்கள் அறிக்கையை மட்டுமே கொடுப்பார்கள், மக்களை நம்ப வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராஜீவ்காந்தியினுடைய படுகொலைகளுக்கு பிறகு நடத்திய இவர்கள் நாடகங்கள் மக்களை நம்புவதற்காகவே மூடர்த்தனமாக நடந்து கொண்டார்கள். இப்போ என்ன சொல்கிறேன், 22ஆம் தேதியே விடுதலைன்னு சொல்கிறீங்க. சரி, ஏன் விடலை? யார் வெளியிடவில்லையோ அவர்கள் குற்றவாளிகள். அது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும். மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். இருக்கிற எஞ்சிய மூவரையாவது தயவு செய்து விடுதலை செய்யுங்கள். நீங்கள் செய்ய மறுப்பீர்களே ஆனால் தமிழின விரோத ஆட்சியை இந்த மண்ணில் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். தமிழர்களுக்கு எதிரான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். திட்டமிட்டு தமிழர்களை படுகொலை செய்வதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கிறீர்கள் என்கிற குற்றச்சாட்டை நாங்கள் பதிவு செய்ய கடமைப்பட்டோம். எச்சரிக்கையாக சொல்லுகிறேன்,
இல்லை, சட்ட ரீதியான நடவடிக்கைகள் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குல்ல, அப்போ அந்த அடிப்படையில் தானே அவங்க எடுக்கிறாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
இதுவரை மனித நேயத்தோடு மாண்போடு திராவிட இயக்கங்கள் தமிழர்களுக்கான நலன் சார்ந்த இயக்கங்களாக இருக்கிறது என்று பறைசாற்றிக் கொள்கிற இந்த திராவிட இயக்கங்கள் இதுவரை ராஜீவ்காந்தி அந்த மரணத்தில் பொய்யாக புனையப்பட்ட குற்றத்திற்காக சிறையிலே அடைக்கப்பட்டவர்களுக்கு என்ன உதவி செய்தார்கள்?
இல்லை, அதை விடுதலை செய்தது திமுக ஆட்சியில தான், அவங்க தான் முன்னெடுத்தாங்க, சட்டமன்றத்தை தீர்மானம் நிறைவேற்றுன்னு சொல்றாங்க.
சட்ட ரீதியாக சிறைக்குள் இருந்து கொண்டே எமது கள போராளிகள் உச்சநீதிமன்றம் வரை சென்றுதான் அவர்கள்தான் அந்த விடுதலையை தீர்மானித்தார்களே ஒழிய எந்த அரசும் தீர்மானிக்கவில்லை. வைகோ அவர்கள் இவர்களுக்காக ராம் ஜெத்மலானியை அழைத்து வந்து வாதாட வைத்தார், மாற்று கருத்தில்லை. அண்ணன் திருமாவளவன் இந்த வழக்கிற்காக ஓடோடி சென்று டெல்லியிலே முகாமிட்டு இருக்கிற அனைத்து நீதியரசர்களையும் சந்தித்து உயர்வான பதவியில் இருக்கிற அமைச்சர்களையும் சந்தித்து இவர்களுடைய விடுதலைக்கு உதவினார்கள். வேற யார் உதவினார்கள் சொல்லுங்க பாப்போம். நேற்று ஒருத்தர் பேசுறார், வாய்கிலேயே பேசுகிறார். எங்கள் அண்ணன், என் தம்பி, ஏய் புழுகு மூட்டை கேட்டால் சொல்லுவீங்க, இந்த கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளர் வேலை சொல்லிக்கிறீங்க. உங்களால் என்ன செய்ய முடிந்தது? ஒரு துரும்பை கூட இவருடைய விடுதலைக்காகவோ இவருடைய இன்றைக்கு மறைந்து கிடக்கிற எங்கள் மூத்தவர் ஒரு செயலையும் செய்யாத சீமான்லாம் இன்னைக்கு பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்படியே கதர்றார். நாடகம், போலி நாடகம், கபட நாடகம். உண்மையினுடைய உணர்ச்சிகள் அடிப்பிளமிலிருந்து வர வேண்டும், அடிவாரத்திலிருந்து வர வேண்டும். இதயம் கலங்கி நிற்கிற எங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்காக இந்த தமிழர் நாட்டில் யார் இருக்கிறார்கள்? ஒரு சில தலைவர்கள் இருக்கிறார்கள். அந்த தலைவர்களை மழுங்கடிக்கிற வேலைகளை இந்த திராவிட இயக்கங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அண்ணன் santhan இன்னும் மருத்துவமனையிலே கிடக்கிறார். நேற்று மாலை வரை அவருடைய உடல் அருகே நான் நின்று கதிகலங்கி போயின்றிருக்கோம், நின்றோம். அரசியலுக்காக சில பேர் வந்து மலர் வளையம் வைத்தார்கள். உணர்ச்சி பூர்வமாக வைத்த ஒரு சில தலைவர்களை தவிர. அண்ணன் வைகோ உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். நடந்த வழக்குகளை பற்றி பேசினார். அண்ணன் திருமா அவர்களுக்கும் சாந்தனுக்கும் உள்ள தொடர்பை பற்றி பேசினார். மற்றவர்களாம் யார் உணர்ச்சி பூர்வமாக வந்து கலந்து கொண்டார்கள்? அவருடைய உடல் தமிழீழ தேசத்திற்கு அனுப்பப்படுகிறது. காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் அந்த உயிரற்ற உடல் உறங்கிக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். தாய்க்கு இன்னும் தகவல் தெரிவிக்கப்படவில்லை. தோழர்களே, அவருடைய தந்தையார் தில்லையம்பலம் அவர்கள், தாயார் மகேஸ்வரி. தகப்பனை சிறுவயதிலே இழந்தார் மகேஸ்வரி. இதுவரை அந்த தாய் அவர்களே மரணத்தை தொட்டு கொண்டிருக்கிற வயதில் தன் மகனுடைய 55வது வயதிலேயே மரணமுற்றிருக்கிறான் என்கிற வேதனையை சொல்லுவதற்கு, அருகில் சொல்லுவதற்கு ஆட்கள் இல்லாமல் அந்த தாயிடம் உண்மையை உணர்த்தாமல் இருக்கிறார்கள். தாய் கதறி துடிப்பார்கள், ஏதாவது ஆகிவிடும் என்பதற்காக இன்னும் உண்மை செய்தியை சொல்லாமல் உறவினர்கள் இருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள். உலக தமிழர்கள் இன்னும் உறங்குவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். எமது மூத்தவர் மருத்துவமனை கிடங்கிலே கடத்தப்பட்டிருக்கிறார். தாயாருக்கு தகவல் சொல்ல முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற உறவினர்கள் எதை சாதிக்கப் போகிறோம்? வள்ளுவனுக்கு வானுயர சிலை வைத்து தன் பெயரை அடையாளப்படுத்திக் கொள்வதற்காக அங்கமித்தார்களே ஒழிய வள்ளுவனுக்கு ஒரு சங்கமிப்பதை இவர்கள் ஒரு நாளும் சகித்துக் கொள்ள மாட்டார்கள். கேடுகட்ட ஆட்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என் தலைவன் உயிரோடு ஏதாவது ஒரு மூலையில் உலகப்பந்தில் இருப்பாரேயானால் அவருக்கும் சொல்லுவேன், அண்ணா, நீங்கள் ஆண்டுதோறும் நவம்பர் 27 மாவீரர் நாள் உரையாற்றுவீர்களே, அந்த உரையில் இந்த மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கிற மாவீரர்களை பற்றி என் மக்களுக்கு எடுத்துரைப்பீர்களே, அண்ணன் santhan மரணமுற்று கிடக்கிறானே, உங்களுடைய வைர வரிகள் ஏதாவது ஒன்று தீட்டுங்கள் அண்ணா, அவன் மரணத்திற்கு ஒரு இரங்கல் பா எழுதுவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு தான் தமிழ்நாட்டில் நாங்கள் காத்திருக்கோம். அவன் இன்னும் சற்று நேரத்தில் இந்த மண்ணிலே விதைக்கப்பட போகிறான். மாவீரர்கள் பட்டியலில் அண்ணன் சாந்தனுவையும் நீங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும் அண்ணா.
சரித்திரம் உங்களை பேசிக்கொண்டே இருக்கிற இந்த சூழலில் சாந்தனுக்கும் ஒரு சரித்திரத்தை நீங்கள் வரைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. எம் இனமானத்துடைய தேசிய தலைவன் காதுகளில் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக ஏதோ ஒரு மூலையில் இருந்து கொண்டு நான் ஒப்பாரி வைக்கிறேன். சாந்தனை நீங்கள் ஆறத் தழுவி இந்த மண்ணிலே விதைத்து அவன் மீண்டும் உருவாக வேண்டும் என்கிற தத்துவத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அந்த மாபெரும் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாற்றல் மிக்க பேராசான் santhan, அறிவு ஜீவி, பல கட்டுரைகளை சிறை வளாகத்திற்குள் இருந்து எழுதியவன், யாரிடமும் அதிகமாக பேச முடியாமல் தவித்தவன், வாழ்நாள் முழுவதும் தான் சென்னை வந்ததை மட்டுமே உணர்ந்து வருத்தப்பட்டவன், குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக வெளிநாடுகளில் போய் சம்பாதிக்க வேண்டும் என்கிற லட்சிய கனவோடு வந்தவனுக்கு சிறைதான் லட்சியம் என்று அவனை லட்சம் நாட்களை தொட வைக்கிற அளவிற்கு சிறையிலே கொண்டு போய் அடைத்த கொடுமை. எந்த குற்றமும் செய்யாத ஒரு அப்பாவி மனிதனை இன்றைக்கு அழித்தொழித்திருக்கிறார்கள் அதிகார வர்க்க படையினர். குற்றம் சாட்டுகிறேன், சாந்தனுடைய மரணம் மத்திய மாநில அரசுகள் பொறுப்பேற்க வேண்டும். அவருடைய மரணத்தை, அவருடைய மரணம் கொலை, திட்டமிட்ட படுகொலை, ஆளும் அதிகார வர்க்கம் செய்த படுகொலை, RSS கும்பல் செய்த படுகொலை, பாரதிய ஜனதா திட்டமிட்டு நடத்தி வருகிற படுகொலைகளில் santhan படுகொலையும் அடங்கும். எஞ்சிய 3 பேரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இப்ப சொல்றேன் நான் இதன் மூலமா 3 பேரை நீங்க விடுதலை செய்யலைன்னு வச்சுக்கோங்க, வேற வழி இல்லை. நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், தமிழர்கள் மீது தொடர்ந்து வன்முறை வெறியாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற இந்த அரசுகளுக்கு தொடர்ந்து எச்சரிக்கையாக சொல்லுகிறோம், எங்களை மீண்டும் ஆயுதத்தை தூக்க விடாதீர்கள். நாங்கள் திருப்பி தூக்குறோம்னு சொன்னால் எங்களை நீங்கள் கண்டுபிடிக்கிறது அவ்வளவு கஷ்டம். நீங்கள் தான் தீர்மானிக்கிறீங்க நாங்கள் என்ன செய்யணும்னு. அமைதியாக இருக்கிறோம். எங்கள் சாந்தனை இழந்து விட்டு தவித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் சட்டத்தை மீறி எங்களாலும் பேச முடியும், அடக்கி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்திய இறையாண்மைக்கு உட்பட்டு இந்திய சட்டத்தை பெரிதாக மதிக்கக்கூடியவர்களாக தான் 31 ஆண்டு காலம் சிறை கொட்டடியிலே எங்கள் மூத்தவர்கள் இருந்துவிட்டு இன்றைக்கு மரணித்திருக்கிறார்கள். ஏன்? இந்திய சட்டத்தை பாதுகாத்ததால், இந்திய சட்டத்தை மதித்ததால். நான் கேட்கிறேன், எங்காவது இப்ப விடுதலையாகி 2022 விடுதலை ஆனவங்க 2024 கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு, இந்த 1.5 ஆண்டுகள்ல எங்கேயாவது எங்கள் மூத்தவர் பேரறிவாளன் ஏதாவது ஒரு குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதுண்டா? எங்கள் அக்கா நளினி எங்கேயாவது குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதுண்டா? வெளியே தானே இருக்கிறார்கள். எங்கள் மூத்தவர் ரவிச்சந்திரன் வெளியே தானே இருக்கிறார். ஆயுதம் தரித்த போரிலே ஒரு அங்க உறுப்பினராக இருந்து செயல்பட்டவர் தானே. எங்காவது ஒரு சிறு துரும்பையாவது இந்த இந்திய தேசத்திற்கு எதிராக நடத்தியிருக்கிறாரா? இருக்கிற இடமே தெரியாமல் அவர்கள் இருக்கிறார்கள். வாழ்ந்த காலம் சிறை கொட்டடி, வாழுகிற காலம் ஏதாவது கிராமத்தில் வாழ்வோம் என்று முடிவெடுத்து கிராமத்து வாழ்க்கையை முடிவு செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அற்புத பேராற்றல் மிக்க அறிஞர் பெருமக்கள்.
ஒரு குற்ற நடவடிக்கைகளில் அவர்களை முன்னுதாரணமாக வைத்து இந்த 3 பேரையாவது விடுதலை செய்ய வேண்டும் என்று தான் நான் கேட்கிறேன். சிறப்பு முகாம் என்கிற பெயரிலே மிக மோசமான சிறை கொட்டடியிலே அடைத்து வைத்திருக்கிற இந்த வல்லாதிக்க அரசுகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும். அவர்கள் விரும்புகிற தேசத்திற்கு அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும். இல்லையே அவருடைய உறவினர்கள் இங்கே இருக்கிறார்கள். எங்கள் அண்ணன் முருகனுக்கு அவருடைய துணைவியார் இருக்கிறார், அக்கா நளினி இருக்கிறார்கள், ஒப்படையுங்கள். எங்கள் சகோதரர் ராபர்ட் பயாஸ் எந்த தேசத்திற்கு செல்ல விரும்புகிறாரோ அந்த தேசத்திற்கு அனுப்புங்கள். ஏன் உங்களுக்கு இடிக்குதுங்கிற? மீண்டும் சொல்லுகிறேன், ராஜீவ்காந்தி மரணத்தை மறு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். ஒளிந்து கிடக்கிற RSS கும்பலை இந்த மண்ணிற்கு அடையாளப்படுத்த வேண்டும். என் தலைவன் சொன்னதை போல ராஜீவ்காந்தி என்கிற மாபெரும் மகத்தான மனிதரை இன்றளவும் நாங்கள் மதிக்கிறோம். அவருக்கு பக்கத்தில் அமர்ந்த பார்ப்பன கும்பல் தான், பார்ப்பன அதிகாரி கும்பல் தான் ராஜீவையும் இழக்க நேரிட்டது. ஈழ யுத்தத்தில் போய் அட்டூழியம் செய்தது. 1987லிருந்து 89 வரை இவர்கள் செய்த அட்டூழியம் பார்ப்பன RSS கும்பல் தான் அதை வழிநடத்தியது. ஆகையால் மாபெரும் மகத்தான தலைவன் ராஜீவ்காந்தியை நாங்கள் மதிக்கிற இடத்துல இருக்கிறோம். அவருடைய மரணத்தை நீதி விசாரணை செய்ய வேண்டும். அக்கா நளினியை வேலூர் மருத்துவமனையில் வந்து சந்திக்கும் போது எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பிரியங்கா காந்தி அவர்களுக்கு உண்மைத்தன்மை தெரியும். அதனால தான் அவங்க சொன்னாங்க, அக்கா நளினியை வந்து மரண தண்டனையிலிருந்து ஆயுள் தண்டனையாக மாற்றுங்கள் சொல்லிவிட்டு சென்றதற்கு பிறகுதான் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை. அங்கே தான் ஒளிந்து கிடக்கிறது செய்திகள். அம்மையார் சோனியா காந்தி சொன்னார்கள், மன்னித்தார்கள். ஏன்? அவர்களுக்கு உண்மைத்தன்மை தெரியும்.
ராகுல் காந்தி மன்னிச்சார், அவரும் வந்து விடுதலை செய்யணும்னு தான் கோரிக்கை வச்சார்.
அந்த குடும்பத்திற்கு தெரியும். இதற்கு பின்னால் ஒளிந்து கிடக்கிற சக்தி RSS என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். காந்தியை கொன்ற RSS கும்பல் ஏன் ராஜீவ்காந்தியை கொன்றிருக்க கூடாது என்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். ஆனால் திட்டமிட்டு தமிழர்கள் மீது ஒரு தாக்குதலை நிறைவேற்றுவதற்காக ஒரு தாயகத்தை அழித்துவிட்டு தமிழ்நாட்டிலே எமது தேசிய இயக்கமாக கருதக்கூடிய தலைவனுடைய இயக்கத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி உள்ள வைத்தார்கள். 36 ஆண்டு காலம் ஓடி போய்விட்டது. தொடர்பே இல்லாமல் அருந்து கிடக்கிற இந்த மனித சமூகத்தில் தமிழ் சமூகம் பிளந்து போய் கிடக்கிறது. இதற்கு காரணம் RSS சித்தாந்தங்கள் தான். RSS தான் இந்த மண்ணை இன்றும் ஆண்டு கொண்டிருக்கிறது அனைத்து துறைகளிலும். இந்த படுகொலைக்கு பின்னால் RSS ஒளிந்திருக்கிறது. நீதி விசாரணை தேவை என்றே நான் கருதுகிறேன்.
நிச்சயமாக பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி.